நடிகர் vijayakanth அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அவர் கூடவே இருந்த பலரும் அவரை பத்தி பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் யாருக்கும் தெரியாத பல முக்கியமான விஷயங்களையும் பேட்டிகள் மூலியமா பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் இப்போ கேப்டன் vijayakanth அவர்களுக்கு 30 வருடங்களா டிரைவரா இருந்த வெங்கடேஷ் அப்படிங்கிறவரு கண் கலங்கி அழுது கேப்டன் அவர்களை பத்தி யாருக்குமே தெரியாத ஏகப்பட்ட விஷயங்களை பகிர்ந்துகிட்டு இருக்காரு. வெங்கடேஷ் அவர்கள் கேப்டன் அவர்களுக்கு ரொம்பவே நெருக்கமா இருந்தது மட்டும் இல்லாம கேப்டன் அவர்களுக்கு எல்லாமாவும் இருந்திருக்காரு. அவர் சொல்லியிருக்கிற விஷயங்கள் தான் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி எல்லாருக்குமே கண்ணீரை வர வச்சிருக்கு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, கேப்டன் vijayakanth அவர்களுக்கு அவருடைய நெருங்கிய நண்பர் இப்ராஹிம் ராப்தர் மூலியமா தான் நான் கேப்டன் அவங்களுக்கு கார் டிரைவரா சேர்ந்தேன். ஆரம்பத்துல கேப்டன் அவர்கள் என்னைய வேணான்னு சொன்னாலும் ராப்தர் அவர்கள் என்னைய பத்தி நம்பிக்கையா சொன்னதுனால vijayakanth அவர்கள் ஏத்துக்கிட்டாரு. ஒரு முறை ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போறதுக்கு லேட் ஆனதுனால கேப்டன் அவர்கள் என்னைய வண்டியை வேகமா ஓட்ட சொன்னாரு. நான் டிரைவர் அப்படிங்கறத தாண்டி ஒரு மெக்கானிக்கும் கூட. நான் வண்டியை அடிச்சு ஓட்டி அவர் நினைச்சதை விட நான் அவரை சீக்கிரமா விட்டதுனால என்னுடைய டிரைவிங் ஸ்கில்ல பார்த்து கேப்டன் அவர்களே மிரண்டு போயிட்டாரு. உடனே இப்ராஹிம் ராப்தருக்கு போன் போட்டு இவர் பயங்கரமான டிரைவரா இருக்காரு அப்படின்னு என்ன ரொம்பவே புகழ்ந்து பேசினாரு. அவ்வளவுதான். அன்னையில இருந்து நான் 30 வருடங்களா கேப்டன் அவர்களுக்கு டிரைவரா இருக்கேன். என்னை அவருக்கு டிரைவர் அப்படின்னு சொல்றதை விட அவருக்கு நான் கூட பிறந்த தம்பியா தான் இருந்திருக்கேன். அவரும் என்னை அப்படிதான் பாத்துக்கிட்டாரு. நாங்க ரெண்டு பேருமே பலமுறை சொகுசு ஹோட்டல்ல தங்கியிருக்கோம். என்னை அவர் கீழே படுக்க விட்டதே இல்ல. எனக்கும் தனியா பெட்டு கொடுத்து படுக்க வைப்பாரு. என்ன சொல்லணும்னா அவர் கூட என்னையும் பக்கத்துல படுக்க வச்சு என்னை ஒரு மனிதனா மதிச்சிருக்காரு அப்படின்னு வெங்கடேஷ் அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதுருக்காரு. இதோட மட்டும் இல்லாம வெங்கடேஷ் அவர்கள் வந்துட்டு நான் முதல் முறையா வெளிநாடுகளை பார்த்தது கேப்டன் அவர்கள் மூலியமா தான். ஷூட்டிங் பண்ற விஷயங்களை தாண்டி எனக்காக பல இடங்களை சுத்தி காட்டியிருக்காரு. அவர் என்ன ஸ்பெஷலா சாப்பிடுறாரோ அதே சாப்பாடு தான் எனக்கும் வரும். நான் எங்க அவர் கூட போனாலும் எனக்குன்னு நிறைய விஷயங்கள் வாங்கி கொடுத்து வீட்டுல போயிட்டு கொடுக்க சொல்லுவாரு. என்னுடைய குடும்பத்தையும் அவர் நல்லாவே பாத்துக்கிட்டாரு. எனக்கு சம்பளம் அப்படிங்கிறது முழுமையா என் கையில தான் இருக்கும். ஏன்னா சம்பளம் அப்படிங்கறத தாண்டி என்னுடைய எல்லா செலவுகளையுமே கேப்டன் அவர்கள் தான் பாத்துக்கிட்டாரு. உண்மையாவே அவரை மாதிரி ஒரு முதலாளி யாருக்குமே இருக்க முடியாது. நான் இதுவரைக்கும் ஒரு உதவி கூட அவர்கிட்ட கேட்டதே இல்லை. எனக்கு என்ன தேவை அப்படிங்கிற விஷயத்த அவரே தெரிஞ்சுக்கிட்டு அது எல்லாத்தையுமே நான் கேட்கறதுக்கு முன்னாடி எனக்கு செஞ்சு கொடுத்துருவாரு. என்னை விட கேப்டன் அவர்களும் கார் நல்லா டிரைவ் பண்ணுவாரு. ராதா ரவி அவர்களும் vijayakanth அவர்களும் பலமுறை கார்ல ரேஸ் வச்சு ஓட்டியிருக்காங்க. அப்பெல்லாம் நான் பின்னாடி உட்கார்ந்து பயந்துட்டே போயிருக்கேன். அந்த அளவுக்கு கேப்டன் அவர்கள் ரொம்பவே பயங்கரமா கார் ஓட்டுவாரு. உண்மையாவே கேப்டன் அவர்கள் மாதிரி ஒரு நல்ல மனிதனை இந்த உலகத்திலேயே பார்க்க முடியாது. கேப்டன் அப்படிங்கிற பேருக்கு 100% தகுதி அவருக்கு மட்டும்தான் இருக்கு. அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டதுல இருந்து எனக்கு வேலை இல்லாம போயிடுச்சு. அவருடைய மறைவு அப்படிங்கிறது இப்ப வரையும் என்னால ஏத்துக்க முடியாமையும் அதிர்ச்சியாவும் இருந்துட்டு இருக்கு. நான் ஒவ்வொரு இரவும் தூங்கும் போதும் அவர் கூட இருந்த நினைவுகள் தான் என்னைய ஞாபகப்படுத்திட்டே இருக்கு. I miss you captain அப்படிங்கிற மாதிரி வெங்கடேஷ் அப்படிங்கிற அந்த கார் டிரைவர் வந்துட்டு ரொம்பவே கண் கலங்கி அழுது கேப்டன் கூட இருந்த பல நினைவுகளை எல்லார்கிட்டையும் சோகமா பகிர்ந்துகிட்டு இருக்காரு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.